இப்பொழுது நாட்டில் இருபத்தி ஒன்பது சட்டங்கள், அதை ஒருமுகப்படுத்தி நான்கு தொகுப்புகளாக மத்திய அரசு அஹ், வெளியிட்டுள்ளது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் அன்றைய மத்திய அரசு ஒரு ரவீந்திர வர்மா அவர்களினுடைய தலைமையில் ஒரு ஆணையத்தை நியமித்து, அந்த ஆணையம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அறிக்கையாக சமர்ப்பித்தது. அந்த அறிக்கையில் இப்போது இந்த சட்டத்தில் வந்திருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கான பாதுகாப்பு உட்பட இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் உள்ளடக்கி நான்கு தொகுப்புகளாக வந்தது. இந்த இருபத்தி ஒன்பது சட்டங்கள் அதேபடி இருந்தால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னவென்றால், அஹ், தாராளமான நடைமுறை சிக்கல்கள் இருந்தது. உதாரணத்திற்கு ஊதியம் என்பதற்கே பல்வேறு அர்த்தங்கள் கற்பிக்கப்பட்டு அதன் விளைவாக ஆஹ், நீதிமன்றங்களுக்கு செல்வதும் ட்ரிபியூனலுக்கும் செல்வதன் காரணமாக தொழிலாளர்களுக்கு நீதி கிடைப்பதில் சிக்கல்கள் இருந்தது. அப்படிப்பட்ட சிக்கல்களை எல்லாம் களைந்து இந்த நாலு சட்டங்களாக கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த நாலு சட்டங்களினுடைய விளைவாக இப்போது தற்- தற்- தற்போது ஆஹ், ஏறத்தாழ நாற்பது கோடிக்கும் அதிகமான ஆஹ், அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு ஆஹ், பலன்கள் கிடைக்கும். அவங்களுக்கெல்லாம் வந்து இப்ப நம்ம பேசின இஎஸ்ஐ கிடைக்காது, முதல்ல இஎஸ்ஐ கிடைக்காது. இவங்க எல்லாமே வந்து இந்த இஎஸ்ஐ கவரேஜுக்குள்ள வருவாங்க. அப்ப இந்த இஎஸ்ஐ கவரேஜுக்குள்ள வர வர்ற சமயத்துல அதனுடைய பலன் என்னன்னு சொன்னா, நான் ஒரு உதாரணம் சொல்றேங்க. இப்ப நான் சொன்னப்ப அந்த போன பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு ராய்ப்பூர் போயிருந்தப்போ அந்த ஆஸ்பத்திரிக்கு போயிருந்தது. அங்க இந்த ஃபயர் ஆக்சிடென்ட் ஆகி ஒரு தொழிலாளி படுத்திருந்தாரு. அவருக்கு வந்து அஹ், ஆகக்கூடிய செலவு, சிகிச்சை செலவு வெளியே ஆகிறதா இருந்தா பன்னெண்டு லட்சம் ரூபா ஆகும். அதே மாதிரி ஹைதராபாத்ல சனத் நகர்ங்கிற சொல்லுவாங்க, அங்க வந்து மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல் இருக்கு. போன் மேரோ டிரான்ஸ்பிளான்டேஷன் அப்படிம்பாங்க. அந்த போன் மேரோ டிரான்ஸ்பிளான்டேஷன் செய்யறதுக்கு வெளியே போறதா இருந்தா ஒரு கோடி ரூபாய் வேணும். ஒரு பேஷண்ட்டுக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு கோடி ரூபாய் வேணும். அது இலவசமா வரும். அப்ப இந்த மாதிரி பெரிய அளவுக்கு இஎஸ்ஐனால கிடைக்கக்கூடிய பலன்கள் இருக்கு. கொஞ்சம் குறைபாடுகள் இருக்கு, இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். அதெல்லாம் நடைமுறைப்படுத்துவதில் வரக்கூடிய சிக்கல்கள். அப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் கிடைக்கக்கூடியது இந்த சாதாரண தொழிலாளர்களை பொறுத்த வரைக்கும் அஹ், பெரிய ஒரு வ- வரப்பிரசாதம் தான் அது சொல்லணும். அதே மாதிரி அந்த இஎஸ்ஐக்குள்ளே வந்து முதல்ல வந்து தாய் தந்தை அப்படிதான் இருந்தது. இப்ப வந்து அப்படி இல்லை. ஆஹ் மாமனார் மாமியார் அவங்களையும் கூட, ஃபாதர் இல்ல மதர் இல்ல இவங்களையும் கூட அந்த டிபெண்டன்ஸா அதில் கொண்டு வர முடியும். ஆஹ் அதே மாதிரி விடோவரா இருந்தால் அவங்களுக்கு தான் முதல்ல பென்ஷன் கிடைச்சிட்டு இருந்தது. இப்ப வந்து விடோவருக்கும் இப்ப கிடைக்கும். இப்படிப்பட்ட சட்டங்கள் எல்லாம் வந்து இந்த சமூக பாதுகாப்பு திட்டங்கள்ல வந்து இப்ப வந்துருச்சு. இதை தவிர அப்பாயின்மெண்ட் ஆர்டருங்கிறத வந்து முதல்ல தரமாட்டாங்க. இப்போ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடைக்கும். கிராஜுவிட்டிக்கு வந்துட்டு ஆஹ், முதல்ல வந்து பணம் கம்மியான பணம் தான் கிடைக்கும். ஏன்னா இந்த வேஜஸ் அப்படிங்கிறதுல வந்து ஆஹ், ஒரு சரியான தெளிவான விதிமுறைகள் வகுக்கப்படாதனால என்னன்னா பேசிக் பேக்கு மாத்திரம் வச்சுட்டு கிராஜுவேட்டி கொடுத்த கம்பெனிகள்லாம் இருக்கு. ஆனா இப்ப வந்து பத்தாயிரம் ரூபாய் சேலரி வாங்குறாங்கன்னா ஐயாயிரம் ரூபாயும் ஊதியமா வந்து ஆஹ், கணக்கில் எடுக்கணும். இந்த ஐயாயிரத்துக்கான பண பண பலன்களும் கொடுக்கணும். அது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப்படி வந்து கண்டிப்பா வந்து இந்த மேண்டேட்டரி இதுக்குள்ள கொண்டு வரணும்னு சொல்லி போட்டு வந்திருக்கு. அப்ப இப்படி ஏராளமான நன்மைகள், இப்ப அது டீட்டெயிலா அந்த இதுல கொடுப்பாரு, கொடுக்க இப்போ சர்க்குலேட் பண்ணுவாங்க உங்களுக்கு. அப்படிப்பட்ட நன்மைகள் எல்லாம் வந்து அதுல இருக்கு. இதுல வந்து சில குறைபாடுகள் இருக்கு. உதா உதாரணத்துக்கு இந்த ஆஹ், உம், என்ன சொல்றது, ஒரு பொய் பிரச்சாரம். நான் அந்த விஷயத்துக்கு பின்ன வர்றேன். Fixed time employment fixed time employment இது வர்ற சமயத்துல வந்து அதிகமான அளவுக்கு தொழிலாளர்கள் ஏமாற்றப்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு. அதே மாதிரி ஐம்பத்தி ஒரு சதவீதம் வந்து இருந்தால் மட்டும்தான் நெகோசியேஷன் கவுன்சில் போக முடியும் அப்படிங்கிற ஒரு நிலை ஒன்று இருக்கு. இப்படிப்பட்ட சில பிரச்சனைகள் வந்தது பாதகமான விஷயங்கள். ஆனா இந்த பாதகங்களை நம்ம எடுத்து பார்க்க பார்த்துட்டு இந்த பக்கம் வந்து நன்மைகளை நம்ம சீர்தூக்கி பார்க்கும்போது நிச்சயமா வெயிட்டேஜ் வந்து இங்கதான் வந்து பெரிய அளவில் இருக்கும். இந்த குறைவான இந்த இந்த பாயிண்ட்ஸை வச்சுட்டு இப்ப வந்து இந்த பாக்கி சங்கங்கள் எல்லாம் வந்து பிரச்சனைகள் வந்து உருவாக்கிட்டு இருக்கு. கூடவே அவங்க அப்ப அதை வந்து பாரதிய மசூர் சங்கம் வன்மையா கண்டிக்கிறது. ச- இந்த பாதகமான விஷயங்களை வந்து ஆஹ், அதற்கு தீர்வு காணணும்னு சொல்லி போட்டு பாரதிய மசூர் சங்கம் வலியுறுத்தி இருக்கு. ஆஹ், அரசு ப- தொழிலாளர் துறை அமைச்சர் வந்து அது உறுதியும் கொடுத்திருக்காரு, செஞ்சிடலாம், நம்ம பேசி தீர்த்தரலாம்னு எல்லாம் சொல்லியிருக்காரு. அப்ப இப்ப பார்லிமெண்ட்ல ஆல்ரெடி அது வச்சாச்சு. வச்ச பின்னால அதுல திருத்தம் வரணும்னு சொல்லி சொன்னா பார்லிமெண்ட்ல தான் செய்ய முடியும். அப்ப அதற்காக நாற்பத்தி அஞ்சு நாள் டைம் வேணும்னு சொல்லி போட்டு போன இருபத்தி ஒண்ணாம் தேதி அன்னைக்கு, அதாவது இந்த சட்டத்தை கொண்டு வந்தா அன்னைக்கு காலையில வந்து டேட் கேட்டிருக்காங்க, டைம் கேட்டிருக்காங்க. அந்த டைம்னுடைய அதை வந்து பாரதிய மசூர் சங்கம் நம்புது, செய்வாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. அந்த மாதிரி சொல்றதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னன்னா, அரசாங்கம் ஏமாத்திருமோ அப்படிங்கிற பயம் எங்களுக்கு இல்லை. என்ன காரணம்னா, ஆஹ் உங்களுக்கெல்லாம் நினைவு இருக்கும், ஆஹ் ஆஹ் யோகியோட அரசு அதே மாதிரி மத்திய பிரதேஷ், குஜராத், அப்ப இந்த மூணு மாநிலங்கள் யூபி, எம்பி, குஜராத், இங்க வந்து இந்த தொழிலாளர் சட்டங்களை எல்லாமே வந்து நீர்த்து போக செஞ்சுட்டாங்க. அந்த சட்டங்களை எல்லாம் வந்து வித்ட்ரா பண்ணிட்டாங்க. வித்ட்ரா பண்ண சமயத்துல அன்னைக்கு வந்து பாரதிய மசூர் சங்கத்தினோட தலைவராக இருந்த அட்வொகேட் சத்யநாராயணன் சொன்னாரு, it is total burial of labour laws, இந்த தொழிலாளர் சட்டங்கள் எல்லாமே வந்து குழிச்சு மூடிட்டாங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. அது பெரிய சர்ச்சை ஆச்சு, விவாதம் ஆச்சு இந்த பரிவார ஆர்கனைசேஷன்ஸ்குள்ள. ஆனா ஸ்ட்ராங்கா அதை எதிர்த்தது. அதுக்கான எதிர்ப்புக்கான காரணங்கள் என்னன்னு சொல்லிட்டு தெளிவா வச்சோம். தெளிவா வச்சதனுடைய விளைவு என்னன்னா, அந்த சட்டங்கள் வந்து பாஸ் ஆகல. ஏன் பாஸ் ஆகலைன்னு சொல்லி சொன்னா, ஜனாதிபதி வந்து ஜனாதிபதி வந்து கையெழுத்து போடல. ஜனாதிபதி ஏன் கையெழுத்து போடலன்னா B M S உடைய வலியுறுத்தல். அப்ப அந்த மாதிரி இப்ப இந்த விஷயத்திலையும் வந்து இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு அளவு வரைக்காவது தீர்வு காண முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து பாரதிய மசூர் சங்கத்துக்கு இருக்கு. அப்ப இதுல வந்து இப்ப அந்த கொடுக்கப்படுற அந்த ஸ்டேட்மெண்ட்ல வந்து முக்கியமான ஒரு விஷயம் சொல்றது வந்து, இது ஒரு பாக்கி சங்கங்கள் நடத்துற இந்த பிரச்சாரம் ஒரு கபட அரசியல் நாடகம் சொல்லி போட்டு அப்படிதான் சொல்றோம். அதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி சொன்னா, ஆஹ் பன்னெண்டு மணி நேரம் வேலை அப்படின்னு சொல்லி போட்டு பெரிய அளவுக்கு சொல்றாங்க. பன்னெண்டு மணி நேரம் வேலை இருக்கிறதுங்கிற உண்மை. ஆனா வாரத்தில் நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்கு மேல போகக்கூடாது. That means நாலு நாளைக்கு பன்னெண்டு மணி நேரம், அது முடிஞ்ச மூணு நாள் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். அந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்கு மேல ஒரு வாரத்துல போற ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் அது ஓவர் டைம் வேஜஸா கால்குலேட் பண்ணி கொடுக்கணும், சரிங்களா? அப்ப அதே மாதிரி வந்து இந்த சட்டத்துல வந்து ஃபிக்ஸட் டைம் எம்ப்ளாய்மெண்ட் அது வந்து பெரிய குறையா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையாவே பெரிய குறை தான். பாரதிய மசூர் சங்கம் இந்த ஃபர்ஸ்ட்ல இருந்தே எதிர்த்துட்டு இருக்கு, அது சந்தேகம் இல்லாது பல போராட்டங்களும் நடத்தியிருக்கு. ஆனா இதை விட மோசமான சூழல் இவங்க ஆட்சி செய்யற மாநிலங்கள்ல நடந்துட்டு இருக்கு. குறைந்தபட்ச ஊதியம் இப்ப வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு கொண்டு வரப்போகுது. அந்த அந்த குறைந்தபட்ச ஊதியத்துக்கு கம்மியா எந்த ஸ்டேட்லயும் நடைமுறைப்படுத்த முடியாது. அதுக்கு மேல வேணா கொடுக்கலாமே தவிர கீழே வந்து நடைமுறைப்படுத்த முடியாது. ஆனா அதை மறைச்சிட்டு அந்த மத்திய அரசு வந்து குறைவா செய்யறாங்க, கம்மியா செய்யறாங்கன்னு சொல்லி போட்டு தொழிலாளர்கள் வந்து வஞ்சிக்கிறாங்கிற மாதிரி ஒரு பொய் பிரச்சாரம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. அப்ப இந்த வேலை நேரம் பன்னெண்டு மணி நேரம் அது கூடாதுன்னு சொல்லி சொல்றவங்க அது வேணும்னு சொல்லி போட்டு பிஹெச்இஎல் மாதிரி பிஹெச்இஎல் இருக்கக்கூடிய அந்த மாதிரி கம்பெனிகள்ல வந்து அவங்க நோட்டீஸ் அடிச்சு நோட்டீஸ் அடிச்சு ஸ்ட்ரைக் நோட்டீஸ்லயே கொடுத்துருக்காங்க. ஸ்ட்ரைக் நோட்டீஸ்ல கொடுத்துருக்காங்க. அதனோட காப்பி நம்ம கையில இருக்கு. அதே மாதிரி இப்பவும் டிஃபென்ஸ் பாதுகாப்பு துறை சார்ந்த நிறுவனங்கள்ல வந்து தொழிலாளர்கள் அங்க வந்து பன்னெண்டு மணி நேரம் வேலை எங்களுக்கு வேணும்னு கேட்கறாங்க. எட்டு மணி நேரம் வேலையும் நாலு மணி நேரம் ஓவர் டைமா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு போராட்டங்களை நடத்திட்டு இருக்காங்க. இப்போ ஸ்டில் it is going.
அப்ப இதையெல்லாம் மறுத்துட்டு அதே சங்கங்களுக்கு எதிராக பேசினா அதை என்ன நியாயத்தை பார்க்க முடியும்? எல்லா தொழிலாளர்களுக்கும் வந்து இந்த வேலை பாதுகாப்பு இல்லாம போயிருந்த எப்படி வந்து அப்படின்னு சொன்னா, இப்ப கேரளாவில் வந்து K S R T C Kerala State Road Transport கார்பரேஷன்ல வந்து பெரும்பான்மையான அளவுக்கு வந்து கேஷுவல் லேபர்ஸை வச்சிருக்காங்க. ஒரு நாளைக்கு வந்து ஆயிரத்தி எழுநூறு ரூபா ஆயிரத்தி எண்ணூறு ரூபா சேலரி இருக்க வேண்டிய இடத்துல வெறும் நானூத்தி தொண்ணூறு ரூபா ஐநூறு ரூபா கொடுத்துட்டு வேலை வாங்குறாங்க அந்த தொழிலாளிகிட்ட. அவங்களுக்கு என்ன வேலை பாதுகாப்பு இருக்கு? எலக்ட்ரிசிட்டி போர்டுல அங்க வந்துட்டு ஒப்பந்த தொழிலாளர்கள் வச்சிருக்காங்க. எலக்ட்ரிசிட்டி போர்டுல இந்த வயர்மேன் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு மூணு கேட்டகரியில பன்னெண்டு மணி நேரம் வேலை ஆஹ் செய்யணும் அப்படிங்கிறது வந்து சிஐடியு சங்கமும் அந்த கம்யூனிஸ்ட் அரசும் சேர்ந்து ஒப்பந்தமே போட்டிருக்கு. அப்ப அவங்களுக்கு என்ன தார்மீகமான ஒரு தகுதி இருக்கிறதை எதிர்க்கிறதுக்கு? எதிர்க்கிறது தப்புன்னு சொல்லுது, எதிர்க்கிறது அந்த அதையும் எதிர்க்கணும் இதையும் எதிர்க்கணும். இங்க ஆஃப் the record சொல்லுவாங்கல்ல, உனக்கு வந்த தக் அது சரியா? அந்த அதை அதை பாரதிய மஸ்தூர் சங்கம் வந்து வன்மையா கண்டிக்குது. அப்ப இதுதாங்க இந்த இந்த கூட்டத்துல வந்து அது உங்க முன்னால் இது வைக்கணுங்கிற ஒரு நோக்கத்துலதான் உங்க உங்களை இன்னைக்கு கூப்பிட்டது. அது இந்த சட்டங்களை, இந்த செகண்ட் லேபர் கமிஷனுடைய சிபாரிசுகளை வந்து நடைமுறைப்படுத்தணும்னு சொல்லி போட்டு போராட்டம் நடத்தின சங்கங்கள் இன்னைக்கு அதுக்கு எதிராக வந்து பிரச்சாரம் பண்ணதுன்னா அது வந்து அரசியல், அது நாடகம். அந்த ரெண்டாவது செகண்ட் லேபர் கமிஷன்ல வந்து அதுல சில சரத்துக்களை எல்லாம் திருத்தணும்னு சொல்லிட்டு அதுல டிசன்ட் நோட்டு கொடுத்தது பாரதிய மஸ்தூர் சங்கம் மட்டும்தான், பாக்கி சங்கங்கள் இல்லை. அது எல்லாருக்குமே தெரியும். ரெண்டாயிரத்தி ரெண்டு அந்த டைம் நீங்க எல்லாம் ரொம்ப யங்கா இருக்கீங்க, ஒரு சமயம் உங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கிற வாய்ப்பு இல்லை. பாரதிய மஸ்தூர் சங்கம் தான் கொடுத்தது, சத்யநாராயணன் தான் அவனுடைய கமிஷன்ல மெம்பரா இருந்தாரு, கொடுத்தது. அப்ப உண்மை நிலைகள் எல்லாம் இப்படி இருக்கும்போது இவங்க ஏன் இப்படி மாத்தி சொல்லணும்? அப்ப ஜனங்க பார்க்க மாட்டாங்களா? ஜனங்க கேட்க மாட்டாங்களா? நிறைய வீடியோஸ் எல்லாம் இப்ப இருந்து போடுறாங்க. இப்ப இந்த அம்மா ஒரு அம்மா ஸ்டேட் பிரசிடென்ட் நினைக்கிறேன், இப்போ சிஐடியினுடைய ஒரு பிரதிநிதி, அந்த அம்மா சொல்றாங்க இந்த சட்டங்களை எல்லாம் இவங்க கொண்டு வந்திருக்காங்க, யாரு கேட்டாங்க, யாரு உங்களை மாத்த சொன்னாங்க? இதெல்லாம் பேசி அவங்களுடைய அதிகாரப்பூர்வமான இதெல்லாம் வந்து வீடியோல எல்லாம் வந்து வந்திருக்கு. அப்ப இப்படி இது ஒரு ஏமாற்ற ஏமாற்ற வேலைங்கிறதா எங்களுடைய ஒரு என்ன சொல்றது ஒரு கம்ப்ளைண்ட். இதுல இருந்து இவங்க மாறணும். மாறி அப்போ மத்திய அரசாங்கம் வந்து சொல்லி இருக்குது, இப்ப இது எல்லாமே வந்து ஸ்டேக் ஹோல்டர்ஸ்ல, அது தொழிலதிபர்கள், தொழிற்சங்கங்கள், என்ஜிஓஸ், பாக்கி இருக்கக்கூடிய ஸ்டேட்ஸ், இவங்க எல்லாரும் கூட சேர்ந்து எல்லாரும் கூட சேர்ந்து நம்ம பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு ஒருமித்த ஒரு கான்சென்சஸ்ல ஒருமித்த கருத்து வந்ததுக்கு பின்னாலதான் இந்த சட்டத்தை வந்து நம்ம நடைமுறைப்படுத்த போறோம், பூர்ணமான ரூபத்துல வரப்போகுதுன்னு சொல்லி போட்டு ஆஹ் ஆஹ் இப்ப அரசாங்கம் அறிவிச்சிருக்கு இப்போ. அப்ப அதுல வந்து இவங்க ஆஹ் பங்கு பார்ட்டிசிபேட் செஞ்சு தொழிலாளர்களுக்கு சாதகமான நிலைமை வந்து உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் பாரதிய மசூர் சங்கத்தினுடைய ஒரு நிலைப்பாடு. இப்ப நான் உங்களுக்கு சொல்ற எத்தனை தடவை அந்த பேப்பர் கையில் இல்லாதனால உங்களோட எத்தனை முறை மீட்டிங் நடந்திருக்கு. ஆஹ் இந்த கமிஷனுடைய அடிப்படையில ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் மாநில அரசுகளோட இருபத்தி ஏழு கூட்டங்கள். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து இருபத்தி ரெண்டு வரை தொழிற்சங்கங்களோட நாற்பத்தி ஒரு கூட்டங்கள், தொழிலதிபர்களோட பத்தொன்பது கூட்டங்கள், ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை பாராளுமன்ற குழு, இதற்கான குழு ஏழு முறை கூட்டம், இத்தனை நடந்திருக்கு. யாருக்கிட்டையும் கேட்காம மத்திய அரசு வந்து மோடி அரசு வந்து தன்னால் இது கொண்டு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா இதை எப்படி ஏத்துக்க முடியும்? சோசியல் மீடியா இவ்வளவு பலமா இருக்கக்கூடிய இந்த காலகட்டம், பிரிண்டிங் மீடியா வந்து பலமா இருக்கக்கூடிய காலகட்டம், இந்த காலகட்டத்துல எந்த தைரியத்துல இவங்க வந்து இப்படி போய் பிரச்சாரம் பண்றாங்க அப்படிங்கிறது தான் ஒரு வேதனைக்குரிய ஒரு ஒரு விஷயம். அப்ப அது கூடாதுங்கிறது தான் பாரதிய மசூர் சங்கத்தினுடைய நிலைப்பாடு. அப்ப ஏதாவது கேட்கறதா இருந்தா நீங்க தாராளமா. ஆஹ் ஐம்பத்தி ஒரு மணி நேரம் ஐம்பத்தி ஐம்பத்தி ஒரு பர்சன்டேஜ் இருந்தால் மட்டும்தான் ஆஹ் பேச்சுவார்த்தைக்கான சங்கமா அங்கீகரிக்கிறது அப்படிங்கிறது அது வந்து மாத்தணுங்கிறது தான் பாரதிய மசூர் சங்கத்தின் நிலைப்பாடு. ஆனா அது இப்ப இல்லையான்னு கேட்டா இப்போ இருக்கு, இப்போ இருக்கு. ஆனா அதே போல நூறு தொழிலாளர்களுக்கு பதில் முன்னூறு தொழிலாளர்கள் வரை இருந்தால் நிலையான ஸ்டாண்டிங் ஆர்டரு அது இல்லாம போக, அப்படி ஆகும்போது இயற்கையாக வந்து நாளைக்கு ஸ்ட்ரைக் பண்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் போக, அதே மாதிரி வந்து அந்த கம்பெனி மூடுறதுக்கும் லே ஆஃப் பண்றதுக்கான அதிகாரம் வந்து அவங்களுக்கு இருக்கணும். இப்பவும் இருக்க ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் இருக்கக்கூடிய எத்தனையோ நிறுவனங்கள் வந்து கூட்டிட்டு போயிட்டாங்க. என்ன செய்யப்படுது? யாருக்கும் ஒன்றும் செய்ய முடியல, அவங்களுக்கு அந்த நஷ்டீடு வாங்கி வாங்கி கொடுக்க முடியல, அவங்க மேல சட்டபூர்வமான நடவடிக்கைகள் எடுக்க முடியல. இப்போ இந்த பன்னெண்டு மணி நேரம்ங்கிறது வந்து பன்னெண்டு மணி நேரம் பதினாலு மணி நேரம் வேலை செய்யற இடங்களும் இருக்கு. அப்போ இது இது இதெல்லாம் இருக்கும்போது இதுக்கெல்லாம் வழி என்னன்னு சொல்லி சொன்னா, தொழிலாளர்களுடைய வலிமையும் தொழிற்சங்கங்களுடைய ஒற்றுமையும் தவறுகள் நடக்கிற சமயத்துல அரசியலுக்கு அப்பாற்பட்டு சிந்திச்சு அந்த பிரச்சனைகளை பிரச்சனைகளை பார்த்து போராட்டங்களை கையில் எடுக்கிறது மட்டும்தான் இதற்கான தீர்வுகள். இப்ப இவங்க செய்யற போராட்டங்கள் இது வந்து விவரம் இருக்கிற தொழிலாளிகள், புத்தி இருக்கிற தொழிலாளிகள் சத்தமில்லாம விட்டுருவாங்க, அதுக்கு அவர் கண்டுக்க மாட்டாங்க. அதனுடைய ஒரு உதாரணம் தான் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு நாடு தழுவிய ஆர்ப்பாட்டம் சொன்னாங்க. இங்க எத்தனை பேர் இருந்தாங்க?
பத்து பதினோரு சங்கங்கள் சேர்ந்து ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. எத்தனை பேர் இருந்தாங்க? இப்ப இதுதான் இப்ப பிஹெச்எல்ல வந்து ரெண்டு நாள் பெரிய சத்தம் போட்டாங்க. நம்ம பசங்க ரெண்டு நாளும் போட்டுட்டு இதெல்லாம் வச்சுட்டு சொன்னாங்க, நீங்க போட்டதை நீங்க கொடுத்த ஸ்ட்ரைக் நோட்டீஸோட காப்பி, எங்களுக்கு ஓவர் டைம் வேணும், பன்னெண்டு மணி நேரம் வேலை கொடுன்னு சொல்லி கேட்டே அதோட இது. அப்புறம் இப்ப ஏன் எதிர்க்கிற கேட்டா என்ன பதில் சொல்ல முடியும்? அவன் பேப்பரை வச்சுட்டு காமிக்கிறான், சீல் வச்ச பேப்பரு அதை வச்சுட்டு கேட்கறான். அப்ப அந்த மாதிரி ஒரு பலமான எதிர்பிரச்சாரம் வரும்போது எல்லாம் காணாம போயிடும். அப்ப அதை அதனால அந்த ஒரு தந்திரம் குதந்திரம் சொல்லுவாங்க கேரளாவில், அதையெல்லாம் கைவிட்டுட்டு நடைமுறைக்கு சாத்தியமான தொழிலாளர்களுக்கு அதே மாதிரி வந்து தொழிற்சாலைகளுக்கு நாட்டுக்கு நல்லதான பிரச்சாரங்களை மேற்கொண்டு அதற்கான காரியங்களை செய்யணுங்கிறது தான் எங்களுடைய வேண்டுகோள். இப்ப இருபத்தி ஆறாம் தேதி நடத்துனாங்களே,
அது அது வந்து தேசிய அளவில் நடந்தது. தமிழ்நாட்டில் வர எட்டாம் தேதி நடத்த.
ஒன்றும் ஆக போறது இல்லைங்க. நான் இப்ப கேட்கறேன்ல, நான் கேட்கறேன்ல, அங்க பன்னெண்டு மணி நேரம் வேலை இருக்கு. அதிகாரப்பூர்வமா தான் நான் சொல்றேன். அங்க கேஷுவல் லேபர்ஸ், கான்ட்ராக்டர் லேபர்ஸ் அரசு அரசு சார்ந்த துறைகள்ல வச்சிருக்காங்க. அங்க வந்து இப்ப நானூத்தி தொண்ணூறு ரூபாய், ஐநூறு ரூபாய், அறுநூறு ரூபாய் சம்பளம் கொடுத்துட்டு வேலை வாங்குறாங்க. எத்தனையோ மாநில அரசு சார்ந்த தொழிற்சாலைகளை மூடி இருக்காங்க. அப்போ அதெல்லாம் கூடாதுன்னு சொல்லி போட்டு அங்க ஒண்ணும் செய்யறது இல்லை, இங்க மாத்திரம் செஞ்சா அது எடுபடுமா? தொழிலாளி கேட்டா என்ன பதிலு? கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன பதிலு? நான் இல்லாத சொல்றேன், நடக்கிறத நான் சொல்றேன்.
B M S முழுமையாக வரவேற்கிறது.
முழுமையை வரவேற்கல, மனதார வரவேற்கிறது. ஆனா இந்த ரெண்டு மூணு திருத்தங்கள் தேவை அப்படின்னு சொல்லி நாங்க கொடுத்துருக்கோம், லெட்டரும் கொடுத்துருக்கோம். அது உங்க மீடியா கையில் இருக்குமே. இருபத்தி ஆமா ஆமா நைன்டி பர்சன்டேஜ் கம்மி ஒன்றும் இல்லை.
குறைகளோட நிறைகள் அதிகமாக இருக்கு.
இருபத்தி நாலு விஷயங்களை வந்து இந்த லேபர் கோட்லையும் அதே மாதிரி ஓஎஸ் சின்னு சொல்லுவாங்க, அதுல வந்து ரெண்டு கோட்ல வந்து மாற்றங்கள், அதுல பன்னெண்டு இதுல பன்னெண்டு தேவை, திருத்தங்கள் தேவைன்னு சொல்லி கொடுத்துருக்கோம். நிச்சயமா வந்து திருத்துவாங்கிற நம்பிக்கையும் இருக்கு. நான் சொல்லுங்களா, அதுக்கு தான் குஜராத், மத்திய பிரதேஷ், யூபி இந்த மூணு கவர்மெண்ட்டுமே கொண்டு வந்த அந்த சட்டங்களை அப்படியே நீர்த்து போக செஞ்சுட்டாங்க, நடைமுறைப்படுத்தல. இப்பவும் அது நடக்கும். இல்லைன்னா B M S போராட்டத்துக்கு தயாராக அதுக்கான அவசியம் இருக்கான்னு நாங்க நம்புறோம்.
பிரச்சாரம் பண்ணி
ஆமா, தொழிலாளர்கள் நிச்சயமா ஏமாத்துறது மட்டுமல்ல, வஞ்சிக்கிறாங்க. அதை வஞ்சனை செய்யறது, வஞ்சனை. அது
அது தொழிலாளர்களை எந்த அளவுக்கு பாதிக்கும் சார், அவங்க பண்ற அந்த பொய் பிரச்சாரத்தினால?
அந்த பொய் பிரச்சாரத்தினால பாதிக்கிறதுனா இதை நம்பக்கூடியவங்க இருப்பாங்க இல்லைங்களா, நம்பக்கூடியவங்க இருப்பாங்க. நம்பலன்னா கூட நம்பின மாதிரி நடிச்சு கூட இருக்க வேண்டிய நிர்பந்தத்துல இருக்கிறவங்க இருப்பாங்க. அவங்க எல்லாம் கூட நிற்பாங்கல்ல.
அப்போ மனதார இல்லைன்னாலும் அவங்க கூட உடன்பட்டு ஆகணும். மனதார உடன்படுறவங்களும் இருப்பாங்க. அதே சமயத்துல இஷ்டம் இல்லைன்னா கூட அவங்க கூட போக வேண்டிய கட்டாய தேவை ஏற்படும், அப்படி இருக்கிறவங்களும் இருப்பாங்க. இது சம்பந்தமா வந்து ஒரு ஓப்பன் டிபேட்டுக்கு நாங்க தயார், பாரதிய மசூர் சங்கம் தயார், எந்த லெவல்ல வேணாலும். இப்ப நான் சொன்ன இந்த பாயிண்டுடைய அடிப்படையில அது ரெடியா இருக்கும், அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஏன்னா ஃபேக்ட்ஸோட அடிப்படையில இப்ப இந்த சொன்ன விஷயங்கள் எல்லாமே. அப்ப இது இது மட்டும் இல்லைங்க, இப்ப எல்லா விஷயங்கள்லயுமே வந்து எல்பிஜி லிபரலைசேஷன், பிரைவேடைசேஷன், குளோபலைசேஷன் வேண்டாம்னாங்க. கேரளா லிபரலைசேஷன் இல்லாம இருக்கா? தாராளமயம் இல்லாம இருக்கா? இருக்குது. தனியார் மயம், டிரான்ஸ்போர்ட் பஸ்ஸுகள் எல்லாம் வந்து அந்த ரூட்டுகள் எல்லாம் வந்து தனியார் கொடுத்தாங்களே. அதே மாதிரி உலகமயமாக்கல், குளோபல் குளோபலைசேஷன், ஸ்கேனியா அப்படிங்கிற இத்தாலி கம்பெனியை வந்து மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய தேசியவாத காங்கிரசினுடைய ஒரு தலைவர் சுரேஷ் பட்டேல் சொல்லி போட்டு அவரு ஒரு கம்பெனி நடத்துறாரு. அவர்கிட்ட இருந்து அந்த கம்பெனி வாடகைக்கு வந்து இங்க நடத்துறாங்க. அதுல கண்டக்டர் மட்டும்தான் கவர்மெண்டோட ஆளு, டிரைவர் மட்டும், பாக்கி இருக்கிறவங்க எல்லாம் வந்து அவங்களோட ஆளு. ஆனா அதே சமயத்துல இதே அளவுக்கு ஒரு நல்ல தகுதி வாய்ந்த பஸ்ஸுகளை பாடி பில்ட் பண்ணக்கூடிய அரசுக்கு சொந்தமான ஒர்க் ஷாப்புக்கு வேற இருக்கு. அங்க செய்யாம இந்த பஸ்ஸை ஏன் கொண்டு வரணும், இத்தாலி பஸ்ஸை ஏன் கொண்டு வரணும்? அப்போ உலகமயமாக்கல் போச்சு. அந்த முதலாளி கிட்ட இருந்து பஸ்ஸை வாடகைக்கு கொண்டு வந்ததுல அந்த தனியார் மயமாச்சு போச்சு. இப்ப இந்த மூணாவது விஷயம் வந்து அந்த ஆளும் வந்து அவங்களோட ஆளுங்கிறதுல அது அது அதோட கடந்து போச்சு. இன்சூரன்ஸ் முகேஷ் அம்பானியோட கம்பெனிக்கு தானே கொடுத்தாங்க. எப்படி கொடுத்தாங்க? ஏன் இங்க எல்ஐசி இல்லையா? பாக்கி இன்சூரன்ஸ் கம்ப கம்பெனிகள் நம்ம நாட்டில் இல்லையா? வேற கம்பெனி, அரசு சார்ந்த கம்பெனிகள் இல்லையா? அவங்களுக்கு ஏன் கொடுத்தாங்க? அப்ப அது தனியார் மயமாகாதா? அதான் நம்ம சொன்னது, உனக்கு வந்தா ரத்தம் எனக்கு வந்தா அதான் சொல்லி கேட்டது. அப்ப இது ஒரு இரட்டை வேடம். இது இதுலதான் பாரதிய மசூர் சங்கம் அவங்கள இருந்து வேறுபடுறது. அது தப்புன்னா இதுவும் தப்பு தான். அதை விட பெரிய தவறுகள் இங்க நடக்குது அப்படிங்கிறது தான் எங்க குற்றச்சாட்டு. சரிங்களா?